வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு அடை தோசை தான் பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னராகவும் எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த அடை தோசை ஒரு பெஸ்ட்டான ஒரு டின்னர் அல்லது பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லலாம். ஸோ இது வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு சுகர் நல்லா கண்ட்ரோல் ஆகும். நிறைய ப்ரோட்டீன் சத்துக்கள் இருக்குது இதில். ஸோ வாங்க அந்த அருமையான பச்சை பயிறு அடை தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து, கால் டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, ஒரு கால் டீஸ்பூன் போல் வெந்தயம். இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. ஒரு எட்டு மணி நேரம் ஊறிடுச்சு. நைட்டுக்கு செய்கிறதா இருந்தால் காலையிலே வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. அந்த தண்ணி வந்து நான் இருத்துட்டேன். ஏன்னா தண்ணி வந்து அப்படியே மொறு மொறுன்னு புளிச்சாப்புல இருக்கும். அந்த தண்ணி யூஸ் பண்ண வேணாம். அதனால் நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த அளவே பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேர் தாராளமாக சாப்பிடலாம் அதை அரைச்சோம்னா. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சாறு துண்டு சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இஞ்சி சேர்த்துக்கலாம். ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் வந்து நம்ம ஊத்தையில் மேலாப்பில் போடுறதுக்கு கொஞ்சம் வச்சுருக்கேன். வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதில் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. சீக்கிரமாகவே அரைப்பட்டுரும். ஏன்னா பாசி பயிர் பயிர் இருக்கிறதுனால சீக்கிரமாகவே அரைப்பட்டுரும். ஸோ இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக, இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தான் இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ நமக்கு பச்சை பயிறு தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. அடை மாவு, தோசை மாவு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இது வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். கொஞ்சம் லைட்டாக புளிப்பு டேஸ்ட் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா நொறு நொறுன்னு வந்துடும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் பண்ணும். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதில் வந்து புதினா சேர்க்குறதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி காய்கறிகளும் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசு, குடமிளகா இந்த மாதிரி சேர்த்துக்கலாம் நீங்கள். அப்படி இல்லைன்னா சவுச்சவு, சொரக்காய் அந்த மாதிரி காய்கறிகள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். டயபெட்டிக்காக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி காய்கறிகள் சேர்த்து காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கும் போது நல்லா உங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். எல்லாமே வந்து சுகர் கண்ட்ரோல் பண்ணும். உங்களுக்கு சுகர் லெவல் வந்து நார்மலாகவே இருக்கும். நல்லா கலந்தாச்சு. நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு. வந்து நம்ம சின்ன சின்ன அடையாக ஊற்றிக்கலாம். தோசையாக ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம், அடையாக ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். அரைக்கும் போதே உப்பெல்லாம் போட்டாச்சு. நம்ம வெங்காயம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப இழுக்க வராது. தேங்காய் பிடிக்கும்னா நீங்கள் இதை வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். குடமிளகாலாம் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும், நல்ல உங்களுக்கு சுகரும் கண்ட்ரோல் ஆகும். மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் பிடிக்காதுன்னா நீங்கள் நெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த அளவு மாவில் இந்த இந்த மாதிரி அடை ஊற்றுனீங்கன்னா ஒரு அஞ்சு அடை வரும், தாராளமாக ஒரு அஞ்சு அடை வரும். இப்போ அதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கனமாக ஊற்றிருக்கனால உள்ளுக்குள்ள வந்து நல்லா வேகணும், அதனால இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். நல்லா சூப்பராக வந்துருச்சு. நல்லா பச்சை கலரில் அருமையாக இருக்கும். இப்போ இதே மாதிரி இன்னொன்று ஊற்றி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நறுக்கையில் நல்லா பொடியாக ந நறுக்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஊற்றுறதுக்கு நல்லா வரும். மிக்சியில் கூட லைட்டாக ரெண்டு பரபரன்னு ரெண்டு சுற்று சுற்றிக்கோங்க. இல்லைன்னா சாப்பர் இருந்துச்சுன்னா நல்லா நைஸாக அதில் வந்து நறுக்கிக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டாவது அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ நமக்கு அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. அதுவும் பச்சை பயிறு அடை தோசை. இதுக்கு வந்து நான் சாம்பார் தான் வச்சுருக்கேன். நான் வந்து இன்றைக்கி மற்றவங்க எல்லாருக்குமே இட்லிங்கிறதுனால சாம்பார் வச்சுருக்கேன். இல்லைன்னா இதுக்கு வந்து நீங்கள் தக்காளி சட்னி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தக்காளிலையும் நிறைய மினரல்ஸு இந்த மாதிரிலாம் இருக்குது. சுகர் பேஷண்ட் சாப்பிட்றதுக்கு தக்காளி சட்னி ஒரு பெஸ்ட்டான சட்னின்னே சொல்லலாம். ஏன்னா அதில் வந்து கார்போஹைட்ரேட்டே கிடையாது. ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும், கார்போஹைட்ரேட் இல்லாமல் ஃபுல் ப்ரோட்டீனோடு இருக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது சுகர் லெவல் நல்ல கண்ட்ரோல் வரும். அப்படி நீங்கள் மாத்திரை சாப்பிட்றதா இருந்தால் இதை சாப்பிட்டு நீங்கள் மாத்திரை போட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு செக் பண்ணி பாருங்கள். சுகர் வந்து நார்மலில் தான் இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நார்மல் தான் காமிக்கும். ஸோ அவ்வளோதான். ஆரோக்கியமான இந்த பச்சை பயிறு அடை தோசையை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.